சீமானை பொறுத்த வரைக்கும் ஆரியமும் திராவிடமும் ஒன்றுதான் அவருடைய பார்வையில. ஆனால் பொதுவாக ஒரு பொது புத்தியில என்ன கட்டமைக்கப்படுகிறது என்றால் அவர் திராவிடத்தை தாக்குகிறார் அப்படின்னு. இறைவனின் மக்கள் அப்படின்றதான் பொருளே. அப்போ அவர்கள் இறைவனின் மக்கள் என்றால் பெயர் வைத்த நீ யார் அப்படின்ற கேள்வி வந்துருதுல. அப்போ இப்படி வர்றவன் போறவெல்லாம் பேர் வச்சிடறான். எனக்கு தான் Tamil, எனக்கான மொழி இருக்குது, வரலாறு இருக்கு, பண்பாடு இருக்குது, கலை இருக்குது. ப எப்படி தெலுங்கர், கன்னடர், மலையாளிகளுக்கு இருக்கோ அதே போல தமிழர்களுக்கு இருக்குல்ல. அப்படி ஒரு அடையாளம் இருக்கும் பொழுது திராவிடர் என்கிற லேபிள் நமக்கு தேவையில்லை. வந்தவன் போனவெல்லாம் பேர் வைக்க யாரடா நாயே அப்படின்னு கேட்பாங்க.
எந்த ஊர்ல இருந்து வந்துச்சு? அமெரிக்கால இருந்து வந்துச்சா? ரஷ்யால இருந்து வந்துச்சா? சைனால இருந்து வந்துச்சா? இல்ல பேசுறவங்க வீட்டுக்குள்ள இருந்து வந்துச்சா? எங்க இருந்து வந்துச்சு?
திராவிடம் என்பது Tamil மொழியா?
திராவிடம் என்பது
அவர்கள் வடக்கத்தி பிராமணர்களும் தெற்கத்தி பிராமணர்களுக்கும் இடையிலான பிரச்சனைகளை கொண்டு வந்துட்டு நாங்க தெற்கே இருக்கிறோம் என்பதற்காக எங்களையும் பிராமணர்களுடைய லிஸ்ட்ல சேர்க்க வேண்டிய அவசியம் என்ன? உங்களுடைய முன்னத்தியராக இருக்கக்கூடிய ஐயா கருணாநிதி அவர்கள் விதவை என்கிற பெயரை வந்து மறுத்தார், கைம்பெண் என்றார். நீங்கள் மீண்டும் அவருக்கே நீங்க வந்து டஃப் கொடுக்குற அளவுக்கு இல்ல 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 நீங்க சொன்ன நீங்க பாட்டுல சொல்லுவீங்க, நாங்களால விதவைன்னு தான் சொல்லுவோம்னு சொல்றீங்க.
தமிழுக்கு அகராதி போட்டதே எங்க அரசு தாங்க. என்ன பேசுறீங்க நீங்க எல்லாம்? இந்த அளவுக்கு இங்க உட்காந்து பேசுற இல்ல, இங்க உட்காந்து பேசுறதுக்கு உங்களுக்கு அனுமதி கொடுத்ததே எங்க அரசு தான்.
வேதாள மறுபடியும் ஏறிடுச்சுது.
KUKU SEITHIGAL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் தமிழர் தேசிய கிறித்துவ இயக்கத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அருட்பணி கிதியோன் செல்லமுத்து ஐயா அவர்களும், மேலும் Tamil Nadu நாயுடு பேரவையின் தலைவரும் திமுகவின் மூத்த உறுப்பினருமான முனைவர் காமாட்சி ஐயாவும் இணைஞ்சிருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல ஐயா கிதியோன் செல்லமுத்து ஐயாவிடமிருந்து சரி போயிடலான் இருக்கேன். ஆஹ் இப்ப நீங்க வந்து தொடர்ச்சியா வந்து Tamil தேசியத்துக்கு ஆதரவா உங்களுடைய இயக்கம் வந்து செயல்பட்டு வர்றதை நான் பார்த்துட்டு வர்றோம். ஆஹ் இதுல குறிப்பா என்ன கேள்வி எனக்கு முன்வைக்கணும்னு தோணுது அப்படின்னா, ஆஹ் seeman அவர்கள் ஆஹ் குறிப்பா அந்த திராவிட கட்சிகளை தான் வந்து டார்கெட் பண்ணி அவங்களதான் அந்த கருத்தியல் ரீதியா வந்து மோதிட்டு வரதை நம்ம பார்க்கிறோம். சோ அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, வந்தேரிகள்லாம் வந்து எங்களை ஆண்டுட்டு இருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டுகளா வந்து தமிழகம் வந்து வந்தேரிகளினுடைய கூடாரமா ஆயிப்போச்சு, தமிழர்கள் நாங்க தமிழ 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 தமிழ்நாட்டை ஆளணும், Tamil தேசியம் ஆளணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக கடந்த பன்னிரெண்டு பதிமூன்று ஆண்டுகளா வந்து seeman அவர்கள் பயணிச்சுட்டு வர்றாரு. சோ இப்ப திராவிடத்தோட ஏன் என்ன உங்களுக்கு சிக்கல், என்ன உங்களுக்கு கருத்தியல் ரீதியான மோதல்ங்கிறது சொல்லுங்க சார்.
திராவிடத்தை Tamil தேசியத்தினுடைய தலைமகனாக இன்றைக்கு முன்னத்தியராக முழு வீச்சுடன் எடுத்துச் சென்று கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் செந்தமிழன் seeman அவர்கள் திராவிடத்தை எதிர்ப்பதற்கு முன்பதாகவே ஸ்ரீ பொட்டி ஸ்ரீ ராமுலு என்கிற தெலுங்கர் திராவிடத்தையே உடைச்சிருக்கிறார். Tamil தேசியம் பேசுகிற இந்த மண்ணின் மக்கள் திராவிடம் தேவையே இல்லை, அவரவர்களுக்கு உரிய தனித்த இனத்தின் அடையாளம் இருக்கிறது, தெலுங்கர், கன்னடர், மலையாளிகள் என்று இப்படியெல்லாம் இருக்கும்போது தேசிய இனங்களின் அடையாளத்தை முன்னிறுத்தி அதைத்தான் வலியுறுத்த வேண்டும், அதைத்தான் வலுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி பொட்டி ஸ்ரீராமுலு என்கிற தெலுங்கர் முன்னாடியே என்ன செஞ்சிருக்கிறாரு, இதை திராவிடத்தை போட்டு பொளந்திருக்கிறாரு. அதனால பொட்டி ஸ்ரீராமுலு இதனுடைய முன்னத்தியராகவே இருந்திருக்கிறார். அவருக்கு ஒரு நாம் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நாம் சொல்லிடலாம். இங்கே ஏன் திராவிடம் போட்டு பொளக்கப்படுகிறது என்பது ஒரு வெளிப்படையான ஒரு கேள்வி. சீமானை பொறுத்த வரைக்கும் ஆரியமும் திராவிடமும் ஒன்றுதான் அவருடைய பார்வையில. ஆனால் பொதுவாக ஒரு பொது புத்தியில என்ன கட்டமைக்கப்படுகிறது என்றால் அவர் திராவிடத்தை தாக்குகிறார் அப்படின்னு. அப்படி இல்லை, அவர் ஆரியத்தையும் சேர்த்தே தான் தாக்குகிறார். அவர் அவர் போல ஆரியத்தையோ அல்லது திராவிடத்தையோ அல்லது இணைந்தோ இவ்விரண்டு எதிர் சக்திகளையும் ஆஹ் அதனுடைய அஸ்திபாரத்தை நிர்மூலமாக்குவதில் சீமானுக்கு நிகர் seeman தான். இதற்கு முன்பதாக நிறைய பேர் Tamil தேசியம் தமிழர் தேசியம் பேசிக் கொண்டிருந்தாலும் seeman பேசுனுடைய அடிப்படையில் நோக்கம் என்னன்னா, ஐயா ஆஹ் பேரறிஞர் அண்ணாவினுடைய அண்ணாதுரையினுடைய அடிப்படையிலேயே நம்ம சொல்லலாம். அவரையே நம்ம வந்து இதுக்கு என்னது நம்முடைய கூற்றுக்கு என்னுடைய கூற்றுக்கு ஆஹ் ஆமா எடுத்துக்காட்டாக சொல்லலாம். திரா ஆரியத்தை எதிர்ப்பதுதான் திராவிடம் அப்படின்னு திராவிடர்கள் சொல்லி கொண்டு சொல்றாங்க. ரைட். ஆரிய ஆரியத்திற்கு எதிரான சக்தி திராவிடம் என்றால் ஆரிய மாயை என்று நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அது குறித்ததான கருத்துக்கள் அடங்கிய புத்தகத்தை வெளியிட வேண்டிய அவசியம் என்ன? ஆரியமே தேவையில்லாத போது அது மாயை என்கிற போது திராவிடத்திற்கான இருப்பு கேள்விக்குள்ளாகிறது. ஆகவே seeman செய்கிற அரசியல் மிகச் சரியானது, துல்லியமானது. ஆரியமும் திராவிடமும் ஒரு பிரிவினைவாத அரசியல். இங்கே மொழி வழி தேசிய இனங்களின் அடிப்படையில தான் இந்தியா என்கிற நாடு வலுப்பட்டிருக்கிறது.
குறிப்பா இந்த திராவிடம் வந்து தமிழை ஈட்டடிப்பு செய்யறதுக்கு தான் அந்த திராவிடம்ங்கிற சித்தாந்தத்தை பூத்துனாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, இது வந்து இப்போ ஆஹ் முற்போக்கு பேசக்கூடிய நிறைய வலதுசாரிகள் எல்லாம் பேசுறாங்க. இப்போ வர்றவன் போறவன் எல்லாம் வந்து இங்கே வந்து ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு பேரை வச்சிடுறான். இப்ப குறிப்பாக இங்க ஒடுக்கப்பட்ட, பிதுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட இந்த மக்கள் நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த தலித்தியம், இந்த தலித்தியம் பேசக்கூடிய இந்த மக்களுக்கெல்லாம் ஹரிஜன் அப்படின்னு பேரை வைக்கிறான் வர்றவன் போறவன் எல்லாம். நான் என்ன கேட்கிறேன்னா, ஹரிஜன்னா இறைவனின் மக்கள் அப்படின்றதான் பொருள். அப்போ அவர்கள் இறைவனின் மக்கள் என்றால் பெயர் வைத்த நீ யார் அப்படின்ற கேள்வி வந்துருதுல. அப்போ இப்படி வர்றவன் போறவன் எல்லாம் பேர் வச்சிடறான். எனக்கு தான் Tamil, எனக்கான மொழி இருக்குது, வரலாறு இருக்கு, பண்பாடு இருக்குது, கலை இருக்குது, ப எப்படி தெலுங்கர், கன்னடர், மலையாளிகளுக்கு இருக்கோ அதே போல தமிழர்களுக்கு இருக்குல்ல. அப்படி ஒரு அடையாளம் இருக்கும் பொழுது திராவிடர் என்கிற லேபிள் நமக்கு தேவையில்லை. முற்போக்கு பேசக்கூடிய அந்த தோழர்கள் தான் சொல்லுவாங்க, வந்தவன் போனவன் எல்லாம் பேர் வைக்க யாரடா நாயே அப்படின்னு கேட்பாங்க. இந்த பாட்டெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. அதனால எங்களுக்குன்னு ஒரு பெயர் இருக்கும்போது வேற ஒரு பெயர் எங்களுக்கு ஒரு நாமகரணம் தேவையே கிடையாது.
ஓகே, உங்களுக்கு முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன். திரு காமாட்சி ஐயா, இப்போ ஐயா அவர்கள் மேற்கோள் காட்டினதுபடி செந்தமிழ் seeman அவர்கள் ஆரியத்தையும் திராவிடத்தையும் சமி சரிசமமா தான் அவர் வந்து எதிர்க்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து முன் வச்சிருக்காரு. மேலும் திராவிடம் என்பது தமிழ அந்த Tamil மொழியை வந்து இருட்டடிப்பு செய்துதான் திட்டமிட்டே இங்க வந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் வச்சிருக்காரு. இது பற்றி உங்களோட முதற்கட்ட பார்வை.
இல்ல, திராவிடம் எங்க இருந்து வந்துச்சு? இறக்குமதி பண்ண எந்த ஊர்ல இருந்து வந்துச்சு? அமெரிக்கால இருந்து வந்துச்சா? ரஷ்யால இருந்து வந்துச்சா? சைனால இருந்து வந்துச்சா? இல்ல பேசுறவங்க வீட்டுக்குள்ள இருந்து வந்துச்சா? எங்க இருந்து வந்துச்சு?
திராவிடம் என்பது Tamil மொழியா?
திராவிடம் என்பது Tamil மொழி அடங்கிய மொழி கூட்டம் தான், புரிஞ்சுக்கோங்க. எல்லா மொழிகளிலும் முதன்மையான மொழி திராவிட மொழிகள் குடும்பத்துல முதல் மொழி Tamil மொழி. Tamil மொழியிலிருந்து தோன்றியதுதான் பிற மொழிகள். அப்படி இருக்கும்போது தாய்மொழியான தமிழை யாரும் திராவிடத்தினுடைய தலையாய தாய் தந்தையாத்தான் தமிழை நாங்கள் போற்றி பாதுகாத்து கொண்டு இருக்கின்றோம். அப்படி இருக்கும்போது திராவிடத்தையும் எங்களையும் திராவிட மக்களையும் பழித்து பேசுவது இது வந்து பாதாள லோகத்துக்கு செல்லக்கூடிய வழியைத்தான் இவர்கள் தேடுகிறார்களே தவிர இறை அருள் பெறுவதற்கோ.
அது ஏன் தமிழர் வழின்னு வரக்கூடாது, திராவிடர் வழின்றீங்க? சார், நம்ம சொல்ற திராவிடம் வந்து
திராவிட திராவிட வழின்னா அங்க பாருங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இப்ப நம்ம சொல்ற திராவிடம் கர்நாடகால ஏத்துக்கிறாங்களா, கேரளாவில ஏத்துக்கிறாங்களா, தெலுங்கானால ஏத்துக்கிறாங்களா?
இந்த இந்த இரியா சும்மா லொ லொல்லு பண்ணாத. இது வந்து தாய் வீடு, தாய்மொழி, தாய் வீடு இந்த சென்னை மாகாணம், Tamil Nadu. இந்த Tamil Nadu ல இருந்துதான் பிற மொழிகள் எல்லாம் தோன்றுச்சு. தமிழ்ல இருந்து தோன்றிய மொழிகள் தான் Tamil, தெ தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு, இது போன்ற மொழிகள்லாம் தாய்மொழியான தமிழ்ல இருந்து தோன்றிய பிற மொழி குடும்பங்கள், அவ்வளவுதான். இது தாய் வீடு. இந்த தாய் வீட்டுல பல ஆண்டுகளாக, பல நூறு ஆண்டுகளாக, பல ஆயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வருகின்றவர்கள் எல்லாம் இவர்கள் இந்த மொழி குடும்பத்தை சேர்ந்த காரணத்தினால் இவர்கள் திராவிடர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இதை கொச்சைப்படுத்தி இதை திட்டுவதும் இதை பற்றி தவறாக சித்தரிப்பதும் எந்த வழியில் நியாயம்? நாங்கள் தமிழுக்கு எதிரிகள் அல்ல. தமிழ்தான் எங்கள் தாய்மொழி, தமிழ்தான் எங்களுடைய கண்ணு. எங்களுடைய கண்ணை பிடுங்குவதற்கு உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது? மக்கள் அனுமதி கொடுக்கும் போது நீங்கள் அன்றைக்கு பேசுங்கள். அதுவரை நாவு அடக்கத்தோடு நன்றியோடு இந்த தேசத்தில் உங்களை பேசுவதற்கு உரிமை கொடுத்திருக்கோமே, அதை மனதில் வைத்து நடந்து கொண்டால் நல்லது.
திரு கிதியோன் செல்லமுத்து ஐயா, ஐயா மேற்கோள் காட்டினதுபடி எல்லாம் இந்த இந்த மொழி குடும்பம் வந்து தாய் தான் வந்து Tamil அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாரு. மேலும் எல்லாம் உள்ளடக்கியது தான் திராவிடம் அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்றாரு. அவருக்கான மறுப்பு நீங்க கொடுக்கலாம்.
எந்த விதமான புள்ளி விவரங்கள் எதுவும் இல்லாம அவர் பேசுறாரு. ஒரு பொதுவான ஒரு பார்வையை வைக்கிறார். உங்களுடைய வாதத்தின் அடிப்படையிலே நான் கேள்விகளை உப கேள்விகளை அடுக்கிறேன். Tamil மொழி தான் தாய், தமிழிலிருந்து தான் பிற மொழிகள் எல்லாம் கிளைத்ததுன என்றால் Tamil தவிர்த்த எல்லா கன்னடம், மலையாளம், துளு, தெலுங்கு உள்ளிட்ட எல்லா மொழிகளையும் Tamil மொழி குடும்பம் என்று சொல்வதில் உங்களுக்கு என்ன கடினம்?
ம்.
Tamil தானே. அப்ப Tamil தானே டைட்டில், குடும்ப தலைவருடைய பேர் என்ன? ஹெட் ஆஃப் the family யாரு?
Tamil
Tamil தானே. அப்போ Tamil என்கிற மொழி குடும்பம்னு சொல்றதுல
இல்ல ஒரு பொது பேரை வைக்கணுங்கிற அடிப்படையில வச்சுட்டாங்களோ அப்படி?
அப்படிலாம் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய ரெண்டு தரப்பு கடையில ஒரு சண்டை நடக்குது. எங்க இப்ப இங்க வடகலை தென்கலைக்குள்ள ரெண்டு பேருமே பிராமண ஆரியத்தினுடைய அடி அடிச்சுவோட இருக்கக்கூடியவங்க தான். ஆனா வடகலைக்காரன் தென்கலை ஏற்றுக்கொள்ள மாட்டான், தென்கலைக்காரன் வடகலை ஏற்றுக்கொள்ள மாட்டான். இது ஏன் பிரச்சனை வருது? இதே தான். அப்போ திராவிட ஆரியர்கள் என்போர் வடக்கத்தி பிராமணர்கள், திராவிடர்கள் என்போர் தெற்கத்தி பிராமணர்கள். நான்
இது மேற்கோள் காட்டது யார் ஐயா?
ராஜதரங்கிணியில எழுதப்பட்டிருக்குல்ல, நான் சொல்றது இப்ப புள்ளி விவரங்களோட பேசிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ ரெண்டாவது, தன்னை திராவிட சிசு என்கிறார் காஞ்சி பெரியவர்.
ம், ம்.
தன்னை அங்கே போய் வட வட நாட்டுல வந்து அறிமுகப்படுத்தும் போது தன்னை திராவிட சிசு என்கிறார். எங்கேயுமே தமிழர்கள் வந்து தன்னுடைய பெயரோட திராவிட திராவிட் அப்படின்னு எங்கேயுமே சேர்க்க மாட்டாங்க. சேர்த்ததும் கிடையாது, சேர்க்க போறதும் கிடையாது. ஆனா தமிழர் அல்லாத மற்றோர் சேர்த்ததற்கான அடையாளங்களையும் இன்றைய நாள் வரைக்கும் நான் ஆதாரங்களோட சொல்ல முடியும். அப்போ நாங்கள் திராவிடர்கள் அல்ல என்பது என்கிற போது அவர்கள் வடக்கத்தி பிராமணர்களும் தெற்கத்தி பிராமணர்களுக்கு இடையிலான பிரச்சனைகளை கொண்டு வந்துட்டு நாங்க தெற்கே இருக்கிறோம் என்பதற்காக எங்களையும் பிராமணர்களுடைய லிஸ்ட்ல சேர்க்க வேண்டிய அவசியம் என்ன? பிராமணர்களை பொறுத்த வரைக்கும் Tamil நாட்டில் வசிக்கிறார்கள் என்றால் தாங்கள் Tamil பிராமணன் அப்படின்னு சொல்லுவாங்க. தெலுங்குல போயிட்டா தெலுங்கு பிராமின்வாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்குன்னு சொந்த அடையாளம் இல்லை, அதனால அந்த மண்ணு மண்ணோட அவங்க தங்களை கரைச்சிக்கிறாங்க. மகிழ்ச்சி தான். அந்தந்த மண்ணோட அந்தந்த மக்களோட கலாச்சாரத்தோட பிணைத்துக் கொள்வது மிக்க மகிழ்ச்சியானதான். நாம் அவர்களை எங்கேயுமே வந்து அந்நியர்களாக நம்ம கருதுவது கிடையாது. அப்படி இருக்கும்போது இங்கி அவனே வந்து இந்த மண்ணினுடைய அடையாளங்களை தன்னுடைய அடையாளமா ஏற்றுக்கொள்ளும் போது, எனக்குன்னு சொந்தமா அடையாளம் இருக்கும்போது நான் ஏன் போய் அவன் அடையாளத்தை நான் சுமக்கணும்? அடையாளத்தை அப்படி சுமக்க சொல்லி நீங்க ஏன் வலியுறுத்தணும்? நான் தமிழர்கள் என்பவர்கள் திராவிடர்கள் கிடையாது, அவர்கள் தமிழர்கள் தான்.
திரு காமாட்சி ஐயா மேற்கோள் காட்டியிருந்தாரு, உங்களுக்கும் ஆரியத்துக்கும் வந்து பங்காளி சண்டை, இது தென் தென்னாட்டு பிராமணர்கள், அது வந்து வடநாட்டு பிராமணர்கள், அந்த உங்க சண்டைக்குள்ளார எங்களை ஏன் வந்து அதுக்குள்ள அடைக்கிறீங்க, நாங்கள் திராவிடர்கள் அல்ல, மேலும் Tamil தான் வந்து தாய், அது அதுதான் வந்து தலை தலை இந்த குடும்ப இந்த குடும்ப மொழிகளுக்கெல்லாம் இந்த மொழி குடும்பத்துக்கு தலையாய் இருக்கிறது வந்து தமிழ்ன்றீங்க, அப்ப ஏன் Tamil மொழி குடும்பம்னு வைக்க கூடாது, ஏன் திராவிட மொழி குடும்பம்னு வைக்கிறீங்கன்ற ஒரு கேள்வி வருது இல்ல?
தலைவர் ஐயா தான் சொல்றாரு.
Tamil மொழி குடும்பம் என்று சொல்லுவதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை.
ம்,
ஆனால் Tamil என்று சொன்னால் ஒரு மொழியை குறிக்கும், திராவிடம் என்று சொன்னால் பஞ்ச மொழிகளை குறிக்கும்.
ம், ம்,
அதற்காகத்தான் அதை திராவிட மொழி குடும்பம் என்று சொல்லுகின்றோமே தவிர திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்ததுதான் Tamil.
ம்.
இதை இவர்களுக்கு நாம் எதை சொன்னாலும் இவர்களுக்கு உரைக்கப் போவதில்லை. இவர்கள் எதையாவது சொல்லி மடைமாற்றம் பண்ணி மக்களை ஏமாற்ற வேண்டும் என்ற க கங்கணம் கட்டி கொண்டுதான் இவர்கள் களத்திலே குதித்திருக்கின்றார்கள். இவர்களுக்கு அடிபட்டு மிதிபட்டு வந்தால்தான் அதனுடைய பலன் கிடைக்கும். இப்பொழுது அந்த பலன் கிடைக்காது. அதுவரை இவர்கள் துள்ளுவார்கள். இவர்கள்
அதான் திராவிடத்தால அடி அடிபட்டு விதிப்பட்டு தான் இப்ப Tamil தேசியத்தை கையில எடுத்திருக்காங்க அவங்க.
திராவிட திராவிடத்தால் வந்து அவர்கள் என்றைக்கும் அடிபடவில்லை.
ஒரே ஒரு குறுக்கீடு சுவாமி.
திராவிடம்தான் இந்த நாட்டையும் இந்த தேசத்தையும் பாதுகாத்து கொண்டு பாதுகாப்பு அரணாக விளங்கி கொண்டிருக்கிறது. கடந்த அறுபது ஆண்டு காலமாக congress கட்சிக்கு பின்பு இன்றைக்கு அறுபது ஆண்டு காலமாக இன்றைக்கு விதவைகள் எல்லா மாநிலத்திலையும் இருப்பார்கள்.
அதிகமான விதவைகள் கொண்ட மாநிலமாக இருக்கு. இல்ல நம்ம கனிமொழி மேடம் சொன்னது
வித அதை பற்றி இப்பொழுது பேச வேண்டாம். எதை பேசி கொண்டிருப்பது, எதை பே நாங்கள்
ஏன் கஷ்டமா
இல்ல, நம்ம திராவிட மாடல் இல்லையா, ஒரு இந்தியாவுக்கு ஒரு முன்மாதிரியான மாடல், அதுதான் கேட்டேன்.
இங்க ஒரு விஷயத்தை இங்க பாரு, விதவைகள் என்பது இன்றைக்கு பார்ப்பனர்களுடைய குடும்பத்தில் நிறைய விதவைகள் ஒரு காலத்தில் இருந்தார்கள்.
உங்களை உங்களுக்கு வந்து பார்ப்பனர்களை தொடாம உங்களுக்கு வந்து அரசியலே பண்ண முடியாதா?
சரியா? இன்றைக்கு விதவைகள் என்பவர்கள் இன்றைக்கு மறுமணம் செய்யப்படுகின்றார்கள். ஆகவே விதவைகள் நிறைந்த மாநிலம் என்பதை நீங்கள் வாபஸ் பெற்றுக் கொள்ள வேண்டும்.
விதவைகள் இருந்த மாதிரி நான் நான் சொல்லல, உங்களுடைய மூத்த நிர்வாகி கனிமொழி சொன்னாங்க மது கடையை மூடணும்னு சொல்லி வலியுறுத்தி சொன்னாங்க.
அவர்கள் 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 சொல்லியிருந்தாலும் தவறு. ஏனென்றால் வித விதவைகள் என்பது
சரி, ஓகே,
இந்த கேள்விகள்ல இருந்து ரெண்டு விடயங்களை நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி
இப்பொழுது இல்லை, காலம் மாறிவிட்டது.
நீங்க நீங்க குறிக்க சொல்லுங்க.
ரெண்டு விஷயம். ஒன்று, நீங்கள் நீங்க இந்த கரவேட்டி கட்டி இருக்கிறதால நான் பேச சொல்றேன். நாங்கள் வந்து ஒரு ஒரு மனிதனுடைய சுயமரியாதைக்கு நாங்கள் வந்து அதாவது சுயமரியாதை பேசுகிறவர்கள் சொன்னீங்க. உங்களுடைய முன்னத்தியராக இருக்கக்கூடிய ஐயா கருணாநிதி அவர்கள் விதவை என்கிற பெயரை வந்து மறுத்தார், கைம்பெண் என்றார். நீங்கள் மீண்டும் அவருக்கே நீங்க வந்து டஃப் கொடுக்குற அளவுக்கு இல்ல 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 நீங்க சொன்ன நீங்க பாட்டுல சொல்லுவீங்க, நாங்களால விதவைன்னு தான் சொல்லுவோம்னு சொல்றீங்க. ஒன்று. அதனால நீங்க கருணாநிதி ஐயாவுடைய வழியை பின்பற்றுவதாக இருந்தால் கைம்பெண் என்று சொல்லுங்கள், சரிங்களா? ஆமா, ஏன்னா சுயமரியாதை பேசுற ஆட்கள் ஆச்சுல. ரெண்டு, திராவிடத்தை நாங்க தமிழர்களோ Tamil தேசியம் பேசுகிறவர்களோ நீங்கள் இவர்கள் துள்ளுவார்கள் குதிப்பார்கள், திராவிடத்தை தவிர்த்து இங்க எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னா, முதல்ல ஒரு தெலுங்கராக ஆஹ் காமாட்சி நாயுடு என்கிற ஒரு நாயுடு என்கிற சாதி தன்னுடைய குடிப்பெயரையும் இணைத்து கொண்டு உங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் கேட்கிறேன், நீங்க பொட்டி ஸ்ரீ ராமுலுனுடைய ஈகம் செறிந்த போராட்டத்தை நீங்கள் கொச்சைப்படுத்துகிறீர்களா? அவருக்கெல்லாம் இந்த விவரம் தெரியாம தான், திராவிடம் பேச தெரியாம தான் எங்களுக்கு தெலுங்கர் நாடு வேணும்னு கேட்டாரா? நீங்க ஒரு தெலுங்கரா இருந்துட்டு தெலுங்கருக்கு எதிராக, அதுவும் குறிப்பாக பொட்டி ஸ்ரீ ராமுலுனுடைய ஈகத்தை அசிங்கப்படுத்துவது அளவுக்கு பேச வேண்டிய அவசியம் என்ன? நீங்க தெலுங்கர் என்றே முதல்ல சொல்லாதீங்க. ஏன் அப்படின்னா அவருக்கு இருக்கக்கூடிய அந்த மானமும் மரியாதையும் சூடும் சொரணையும் உங்களுக்கு இல்லையே ஐயா. அவர் தன்னை திராவிடராக உணர்ந்திருப்பார் என்றால் அவர் ஏன் தெலுங்கர் தனித்த தேசத்துக்கு போயிருப்பாரு? இந்தியா என்கிற ஒட்டுமொத்தமான ஒரு நாடு, தேசிய இனங்கள்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு பைண்ட் ஆயிடுச்சுது. அப்படி இருக்கும்போது ஏன் அவர் வந்து தனி மாநிலம் கேட்டாரு?
ஓகே, திரு காமாட்சி, திரு பொட்டி ஸ்ரீராமுலு அவங்கள வந்து மேற்கோள் காட்டி ஐயா வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, இதுக்கு நீங்க மறுப்பு கொடுக்கலாம்.
நாங்க வந்து எங்க தெலுங்கர்கள்னு சொல்லி நாங்க வந்து போராட்டம் பண்ணியிருக்கோம். எங்க வந்து நாங்க தெலுங்கர்னு கல்வி சான்றிதழிலோ வேலை வாய்ப்புலையோ நாங்கள் அதை உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். எங்கும் நாங்கள் அதை சொல்லுவதில்லை.
அப்ப நாயுடு Tamil குடியா?
நாயுடு என்பது Tamil குடிதான்.
ஓஹோ, இது எப்போ?
ஏனென்றால் அது எப்பொழுதுமே, இப்பொழுதல்ல, ஈராயிரம் ஆண்டுகளாகத்தான் இருந்து வருகிறது.
ம்.
நாயுடு என்பது ஒரு ஜஸ்ட் ஒரு ப பட்டம் மாதிரி தான் அது, அவ்வளவுதான்.
ம்.
படிச்சு படிச்சு அதான் படிச்சு வாங்கின பட்டம் மாதிரி
எங்க ப எங்க படிச்சு வாங்குனீங்க?
ம்.
இது குடும்ப பட்டம், புரிஞ்சுக்கோ.
குடும்ப பட்டமா?
ஆமா, ஒவ்வொரு குடும்பங்களிலும் சொல்லக்கூடிய பட்டம்.
ம்.
பிள்ளை என்பது எங்க, முதலியார் என்பது என்ன, செட்டியார் என்பது என்ன, இதெல்லாம் இருக்குல்ல, அது மாதிரி தான் இதுவும்.
ம். ம்.
ஆனவே
ஆனா திட்டமிட்டு இப்போ இன்னொரு குற்றச்சாட்டு வைக்க முடியுது திராவிட கழகத்தின் மீதும் திமுக மீதும். திட்டமிட்டே வந்து இங்க அறுபது ஆண்டுகள்ல வந்து பேருக்கு பின்னாடி குடி பேரை போடுறதை வந்து இவங்க இருட்டடிப்பு செஞ்சுட்டாங்க. எல்லா மாநிலத்திலயும் பாருங்க அப்படி இருக்கு, அவங்கவுங்க அடையாளத்தோட இருக்காங்க அந்தந்த மாநிலத்துல. ஆனா Tamil Nadu ல மட்டும்தான் தமிழர்களை வந்து இருட்டடிப்பு செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக திட்டமிட்டு பேருக்கு முன்னாடி குடிகளுடைய பெயரை வந்து.
அப்ப அப்படியெல்லாம் இல்லை. அப்படின்னா நான் ஏன் இப்ப நாயுடுன்னு தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன்ல, எங்க குடிப்பேரை போட்டுட்டு தான் இருக்கேன்.
ஆனா நீங்க அப்படி செயல்படலையே. ம், ம். இல்ல அதான் உங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்க எதிராக செயல்படுறீங்கன்னு ம்.
சாதி ஒழிப்பா பேசுறாங்க.
இங்க பாரு, ஒரு விஷயம், ஜாதி ஒழிப்பு என்பது தேவையானா தேவை. ஏன்னா இது இருபத்தோராவது நூற்றாண்டு.
ம்.
இன்னும் ஜாதின்னு பெயரை சொல்லிக்கிட்டு ஆணும் பெண்களை வந்து பலியிடுவது, ஆடு மாடுகளை பலியிடுவது போல் பலியிடுவதை நாங்கள் முழுமையாக வெறுக்கின்றோம். ஐயா அவர்கள் சொன்னார்கள், கைம்பெண் என்று சொல்லுங்கள், அது அப்படி என்று சொ சில விஷயங்களை எல்லாம் முன் மேற்கோள் காட்டினார்கள்.
மேற்கோள் காட்டாங்க. ம், ம்.
அது தவறுதலாக கலைஞர் சொன்னார், அதை இல்லை என்று சொல்லவில்லை.
ம், ம்.
அவர் கைம்பெண் என்று சொல்லுவதும் சரிதான்.
ஆனா நம்மளோட கனிமொழி மேடம் கைப்பற்றுன்னு குறிப்பிடலையே, விதவைகள் தானே, அது பெத்த மகளையா வந்து
ஆஹ் அவரும் பெத்த மகளே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அது அது வந்து சில வார்த்தைகள் இப்போ அவர் வந்து
அதை ஃபாலோ பண்ணலையே.
ஏங்க தமிழர்களுக்கு படிக்க வச்ச நீங்க சில வார்த்தைகள் தவறுதுன்றீங்களே.
ஏங்க தமிழுக்கு அகராதி போட்டதே எங்க அரசு தாங்க. என்ன பேசுறீங்க நீங்க எல்லாம் இந்த அளவுக்கு இங்க உட்காந்து பேசுற இல்ல, இங்க உட்காந்து பேசுறதுக்கு உங்களுக்கு அனுமதி கொடுத்ததே எங்க அரசு தான்,
வேதாளம் மறுபடியும் ஏறிடுச்சுது.
ம்.
புரிஞ்சுக்கோங்க. திராவிட நாடு, திராவிட மக்கள் இங்க அரங்க அரங்கத்துல இல்ல, நான் சொல்வது ஜென்ரலா இந்த நாட்டுல இந்த தேசத்துல
யாரு இங்க இந்த அரங்குல வந்து பேசுறதுக்கு ஸ்டாலின் ஐயா தான் அனுமதி கொடுத்தாராமா? ம்
இல்லையா இப்போ சாதி சாதி ஒழிப்பு வந்து
ஸ்டாலின் ஒன்று கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. இங்க
கன்ஸ்ட்ரக்டிவ் சாமி, கன்ஸ்ட்ரக்டிவா பேசுங்க சரிங்களா?
ம்.
இங்க பாருங்க, திராவிடம் திராவிடம்
இப்படி சொல்வதே அபத்தமா இருக்குது, அது அசிங்கமா இருக்கு.
அது உங்களுக்கு அபத்தமா தான் இருக்கும்.
இல்லையா இப்போ சாதி ஒழிப்பு
அறுபத்தேழுக்கு முன்பு இரியா, அறுபத்தேழுக்கு முன்பு இங்கு எப்படி இருந்தது என்பது உங்களுக்கு தெரியாது.
ம்.
யாரால?
யாரால congress கட்சி ஆண்டுகிட்டு இருந்தது.
இல்லையா நான் நான் இன்னொரு நான் இன்னொரு விஷயம் கேக்குறேன்.
ஆஹ்
நீங்க பெரியார் அவர்களை குறிப்பிட்டு சொல்றீங்க, ஆனா உங்களுடைய கூட்டணி கட்சியான தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, பெரியார் தான் சாதி ஒழிப்பை வந்து முன்னெடுத்தாரு அப்படின்னு சொல்வது மிகவும் தவறு. அவருக்கு முன்னாடியே ரெட்ட ரெட்டமலை சீனிவாசனு, அயோத்திதாசர் பண்டிதர் எல்லாம்
எங்களுடைய தாத்தா வைகுண்டர், ரெட்டைமலை சீனிவாசன் ஆஹ்
ஆமா
எடுத்துட்டாங்க,
பேசிட்டாங்க.
ஆமா
அவங்க எல்லாம் நீங்க மேற்கோள் காட்டுறது இல்லை.
ஐயா பெரியாருமே அவர் சொந்தமாலாம் பேசல. எங்கே ரஷ்யாவுக்கு போறாரு, ஜெர்மன் போறாரு, பல நாடுகளோட பல பிரதிநிதிகளோட பேசுறாரு, பல நூல்களை படிக்கிறாரு. ஒரு கல்விக்கான வாய்ப்புகள் கிடைச்சதுனால கற்ற விடயங்களை தான் பேசினார் ஒழிய எல்லாமே அவருடைய சொந்த சரக்கு கிடையாது. இதற்கு முன்னாடியே Tamil தமிழர்களுடைய முன்னத்தியர்கள், Tamil குடிகள்ல பிறந்தவங்க நிறைய பேசி இருக்கிறாங்க.
பாரு,
இதையெல்லாம் தான் அவர் தொகுத்து பேசி இருக்கிறார்.
தொகுத்து பேசினாரு, அவ்வளவுதான். இல்ல நம்மளும் மேற்கோள் காட்டலாமே.
அதத்தான் அதான் இரியா இத பாரு, அத வந்து அவங்கள வந்து மேற்கோள் காட்டுறதுல எங்களுக்கு சிரமம் இல்லை.
அதனால நாங்க தான் வழிவகை செஞ்சோம், நாங்க போட்ட பிச்சைன்னு சொல்லாதீங்க.
ஆனால் ஒருவரைத்தான் மேற்கோள் காட்ட முடியும், அனைவரையும் காட்டும்னா நிறைய பேர் இருக்காங்க, அதுல ஒன்றும் தவறு இல்லை. இப்ப அயோத்திதாஸ் பண்டிதர் வந்து ரொம்ப திறமையானவர், அவர் தான் திராவிடத்தினுடைய முன்னோடி, அதை நாங்கள் மறுப்பதற்கு அல்ல. அதற்கு முன்பாகவே ஒரு கிறிஸ்துவ பாதிரியார் அவர்களும் இந்த திராவிடத்தை பற்றி வலியுறுத்தி பேசியிருக்கிறார். சரியா? ஆகையினால பெரியார் பேசினார் என்பது பெரியார் வந்து இதை அறிந்து புரிந்து தெரிந்து சொன்னதின் அடிப்படையில் அவரை நாங்கள் ஃபாலோ பண்ணுகிறோம், அவ்வளவுதான்.
திரு கிதியோன் செல்லமுத்து ஐயா அவர்கள், இப்போ நம்ம அயோத்திதாசர் பண்டிதர் வந்து குறிப்பிட்டிருந்தோம். ஆனா அயோத்திதாசர் பண்டிதருமே அந்த காலத்துல வந்து திராவிடன்ற பேர்ல தானே அவர் வந்து முன்னெடுத்தாரு அந்த சீர்திருத்தங்கள்லாம் முன்வைக்கும் பொழுது அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
இப்ப இங்கே வந்து நாங்கள் இது இது இதுக்கு முன்னாடி பொட்டி ஸ்ரீராமுலு போன்ற ஈகஞ்சரிந்த ஈகையர்கள் பேசுறதுக்கு முன்னாடி நாங்க ஏதாவது Tamil Nadu ன்னு பேசிக்கிறோமா?
ம், ம்,
தமிழர்கள் வாழ்ந்தாங்க, தமிழர்களுக்கான நாடுன்னு ஒண்ணு இருந்துச்சு, அந்த வார்த்தைகளை நாங்க பேசிக்கிறோமா?
ம். ஓ. ம்.
சப்போ நீங்க ஒரு காமன் ஒரு மினிமம் ஒரு காமன் கோல், குறைந்தபட்ச செயல் திட்டத்திற்காக நீங்க வர்றீங்க. அது செயல்படுத்தப்படாத போது நாங்க வந்து கேள்வி எழுப்ப வேண்டியதா இருக்குது. நாமெல்லாம் திராவிடர்கள், ரைட்? ஒற்றுமையை விரும்புகிறோம். இறைவனின் மக்கள் ஒற்றுமையை தானே விரும்பணும். ஏன்னா தந்தையாகிய கடவுள் வந்து ஒற்றுமையா இருக்கிறாரு, மைந்தன் அனுப்புறாரு, மைந்தன் தூய ஆவியானவர் அனுப்புனாரு. மூன்று பேருமே தெய்வீகத்தினுடைய மூன்று ஒரே கூறுகள் தானே, மூணு பேர் ஒன்னா தானே இருக்கிறாங்க. சோ இப்போ நமக்குள்ள இருந்து ஆட்சி செய்யக்கூடிய கடவுள் எப்படி ஒற்றுமையா இருக்கிறாரோ அவருடைய பிள்ளைகளா இருக்கிற நாம ஒற்றுமையா இருக்கிறதுல ஒற்றுமையா இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஒற்றுமை இருக்கணும்னு போகும்போது நான் வந்து உமி கொண்டு வர்றேன், நீ அரிசியை கொண்டு வா, ரெண்டு ஒரே நிமிஷம், ரெண்டையுமே கொட்டி கலந்து அப்புறம் ஊதி ஊதி திம்போம்னு சொல்றதெல்லாம் எந்த வகையில நியாயம்?
இப்போ அதே
நாம் திராவிடர்கள் தானே, தண்ணியை திறந்து விடுறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? உங்க கூட்டணி சார்ந்த ஆட்கள் டி கே சிவகுமார் தானே இருக்கிறாரு, சீதாராமையா தானே இருக்கிறாரு, திராவிடம் தானே பேசுறீங்க, நாம் திராவிடம் தானே சொல்றாங்க. ஐயா ரெட்டமலை சீனிவாசனுடைய அடிப்படையிலே வருவோம், நாம் திராவிடர்கள் தான் வச்சுக்கிறோமே, தண்ணி திறந்து விடு, திறந்து விடல இல்ல. அதனாலதான் ரெட்டைமலை சீனிவாசன் மீண்டும் அடுத்தடுத்த இதழ்கள்ல திராவிடத்தை அவர் வந்து மறு மறுதளிக்கிறாரு. உம்
இல்ல, அதே இன்னொரு விஷயமும் சொல்றாரு அவர், மேற்கோள் காட்டுறது பாக்குறோம், பௌத்தத்துக்கு திரும்புங்க எல்லாரும் அப்படின்ற ஒரு, அவரு இன்னும் சொல்ல போனா அவர் ஒரு இயக்கமாகவே செயல்பட்டாரு பௌத்தத்துக்கு திரும்புறதுல. இது பற்றி உங்களுக்கு கருத்து?
அழைக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு தலைவர்களுக்கு இருக்குது. அதற்கான காரணங்களை மக்கள் கேட்டாங்கன்னா அவங்க அவங்க சொல்ல வேண்டிய பொறுப்பும் அவங்களுக்கு இருக்குது. இப்ப நாங்கள் வந்து இயேசு அழைக்கிறார் அப்படின்னு
ஏன்னா இப்போ seeman அவர்கள் வந்து தமிழம் மதத்துக்கு வந்துருங்க, நான் ஒரு உருவாக்கிட்ட மதம் தமிழம் அப்படின்ற ஒரு மதத்தை வந்து ஒரு இன்ட்ரோடியூஸ் பண்ணி ஒரு மேடையிலேயே பேசுறாரு, நான் ஆதாரம் கூட காட்ட முடியனால. சோ அவரு இப்படி இப்படியான ஒரு முன்னெடுப்பு எடுக்கும் பொழுது அவருக்கு முன்னோடியா இருக்கக்கூடிய அயோத்தியாசர் ரெட்டமலை seeman சீனிவாசன் அவர்கள்லாம் வந்து பௌத்தத்துக்கு வந்துருங்க, அங்க சாதி எல்லாம் கிடையாது அப்படின்ற அழைக்கும் பொழுது இப்படி ஒரு கேள்வி வருது இல்ல?
பௌத்தத்துல மதமே வந்து ஐந்து ஆறா பிரிஞ்சிருக்கும் போது அந்த ஐந்து ஆறு மதங்களுக்குள்ள ஹீனாயான பௌத்தம், அந்த பௌத்தம், இந்த பௌத்தம் இருக்கா இல்லையா? இப்போ மதமே வந்து ஒன்னா இருக்க முடியலன்னும் போது சாதி அதுல இருக்கக்கூடிய உள்ள வந்த இருக்கிற மக்கள் எல்லாம் எப்படி ஒன்னா இருந்திருப்பாங்க?
இல்ல, கருத்தியல் ரீதியான வேறு மாற்றுதல் வேற, சாதி ரீதியான பிளவு வேற இல்ல. கருத்தியல் ரீதியா
பௌத்தம் என்பது மதமா? பௌத்தம் என்பது ஒரு இறை மறுப்பு கொள்கையை கொண்டது, சரிங்களா? அங்கே எப்படி போய் நீங்க அதை ஒரு மதமா, இறைவனே இல்லைன்னும் போது அதை எப்படி நீங்க மதமா சொல்லுவீங்க?
அது ஒரு கோட்பாடுன்னு எடுத்துக்கலாம்.
ஆஹ் அப்புறம் எப்படி அதை நீங்க மதமா சொல்லுவீங்க? பௌத்தத்துக்கு நீங்க எப்படி திரும்ப சொல்லுவீங்க? அது
இல்ல, ஆனா அம்பேத்கர் அவர்களும் பத்து லட்சம் பேரை வந்து அந்த பக்கம் கடத்திட்டு தானே அவர் மரணிச்சார்.
ஆறு லட்சம் பேர், ஆறு லட்சம் பேரோட அவர் வந்து தன் தான் சார்ந்திருக்கக்கூடிய மகர் இன குடிகளோட அவர் வந்து ஒரே நல்ல சார்ந்தார்.
ம்.
இது இது வந்து ஒரு பெரிய புரட்சி தான். இதை வந்து பிற சமயத்தை சேர்ந்தவர்கள்லாம் வந்து ஏன் ஏன் சமயத்துக்கு அவர் வரல அப்படின்னு இப்போ வந்து யோசிக்க வேண்டியது இருக்குது.
திரு காமாட்சி, இறுதியான கேள்வி. இப்போ திராவிடம்னு நம்ம சொல்றோம். திராவிடம் என்பது எதை குறிக்குங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது நிலப்பரப்பை குறிக்குமா, அது மொழியை குறிக்குமா, அது ஒரு சித்தாந்தத்தை குறிக்குமா? பெரியார் என்ன சொல்றாரு, பார்ப்பனியத்தை எதிர்க்கக்கூடியதுதான் திராவிடன்றாரு. இப்படியான ஒரு இத்தனை விஷயங்கள் உள்ள வந்து கருத்து வேறுபாடுகள் கொண்டதா இருக்கு.
இல்
திராவிடம் என்பது என்ன? அது ஒரு டெபினிஷன் உங்களால தெளிவா கொடுக்க முடியலையே.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. திராவிடம் என்பது நிலத்தாலும் நிலத்தாலும் மொழியாலும் இனத்தாலும் பிரிக்க பிரிக்கப்பட்டதுதான்.
முதல்ல திராவிட மொழியில பேச சொல்லுங்க அப்படின்னா,
ம்.
சரியா? நிலத்தால், மொழியால்.
திராவிட மொழியில அதை பேச சொல்லுங்க அப்படின்னா,
எந்த மொழி? திராவிட மொழி.
அதைத்தான் நானும் கேட்கிறேன்.
திராவிட மொழி என் மொழி Tamil மொழி.
ம்.
திராவிட மொழி குடும்பத்தில் என் மொழி Tamil திராவிட மொழி தான்.
Tamil மொழியா அப்புறம் அது திராவிட மொழியா? ஏ
Tamil மொழி திராவிட மொழி, புரிஞ்சுக்கோங்க. Tamil தான் அது தாய். நீங்க நாடு
கருவாட்டு சாம்பார்.
ஆஹ் எஸ் நைனா வந்து நைனா வந்து முரட்டு உருட்டா உருட்டுறாரு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு உருட்டல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இந்த நாடு எதுக்காக பிரிக்கப்பட்டு ஸ்ரீராமுலு உண்ணாவிரதம் இருந்து எங்களுக்கு ஆந்திராவை பிரிச்சு கொடுன்னு கேட்டு மண்டையை போட்டு போயிட்டாரு. சரியா? அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குல வந்து பிரிவினை பிரச்சனைகள் வந்தது ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஏழுகள்ல.
ம், ம்.
அப்படி இருக்கும்போது நடுவண் அரசு வந்து ஒன்றிய அரசு இருக்கன்னு ஒன்றிய அரசு வந்து அதனுடைய இப்ப மாவட்டங்கள் நம்ம பிரிக்கிறோம் இல்லையா?
உங்க சொல்லுங்க.
Tamil Nadu ல பல மாவட்டங்கள் பிரிச்சிருக்கோம்.
ம், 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 ம்.
அது மாதிரி இந்தியா துணைக்கண்டத்தை அப்ப சென்னை மாகாணமா இருந்ததை இதை வந்து ஒரு அஞ்சு மாநிலமா ஒரு நாலு மாநிலங்களா பிரிச்சு அஞ்சாவதா ஒரு பாண்டிச்சேரியும் ஒரு தனி இதா வந்து பிரிச்சு கொடுத்தாங்க.
ம், ம்.
அது வந்து ஆளுமைக்காக பிரிக்கப்பட்டதை தவிர மொழிக்காக பிரிக்கப்படவில்லை. அதை முதலில் நம்மளுடைய தெரிஞ்சுக்கணும்.
இது ஒரு அபத்தமானது. எங்க மாநிலங்கள்ல மொழிகளின் அடிப்படையில தான் பிரிக்கப்பட்டிருக்குது,
மொழியின் அடிப்படையில் இல்ல.
இல்ல,
நீங்க
பிரிக்கப்படவில்லை என்றாரு
அந்தந்த மொழிவாரி மாநிலங்கள்லாம் வந்து அந்தந்த மொழியை சார்ந்தவர்கள் தான் தலைவரா போட்டாங்க.
நீங்க இல்ல இல்ல நீங்க உங்களுக்கு சந்தேகம் இருந்தா கூகுள இங்க பாருங்க, அது அது
ஒரு
Tamil Nadu ல மட்டும்தானே தந்தை பெரியார் இருந்தார்.
வேறு, அது வேறு, அது வேறு, அது வேறு.
நைனா, நீங்க ஒரு திமுகவினுடைய மூத்த உறுப்பினரா இருந்துகிட்டு மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்படவில்லை என்று சொல்றதுல நல்லா சரியா இருக்கா?
நீங்க சார், நீங்க அதுல மொழிவாழி மாநிலங்கள் பிரிக்கப்படவில்லை. மொழிவாழி ராணி மா வந்து பிரிக்கல. உங்களுக்கு சந்தேகம் இருந்தா அரசுடைய அப்போதையதான் நீங்க தட்டி பாருங்க.
கே கேரளான்றது எந்த அடிப்படையில பிரிக்கப்பட்டு சொல்லுங்க.
சார் நீங்க தட்டி பாருங்க சார், தட்டி பாருங்க. அதாவது ராஜ்யங்கள் பிரிக்கப்பட்டதை தவிர
சார்?
என்ன நீங்களே வந்து நெறியாளர் நெறிப்படுத்துங்க.
மொழிவாரி ராஜ்யங்கள் அல்ல. ராஜ் ராஜ்யங்கள் சார் எனக்கு தெரியுங்கிற அப்புறம் நான் அதை பார்த்திருக்கேன், அந்த ஜீவோ பார்த்திருக்கேன்.
மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கா இல்லையா?
ஜீவோ பாருங்க, மத்திய அரசு போட்டா ஜீவோ படிச்சு பார்த்துட்டு பேசணும். சும்மா மொழி வாரின்னா இதுல எந்த இடத்துலயும் குறிப்பிடல. சும்மா இதெல்லாம் பேசாதீங்க, நான் எல்லாம் வச்சிருக்கேன்.
சரி, அப்ப மாநிலங்கள் எதனால பிரிக்கப்பட்டது
மதத்தின் அடிப்படையில
நிர்வாக நிர்வாகத்துக்காக நிர்வாகத்துக்காக இவர் சொல்ற மதம் எல்லாம் இல்ல.
பசுமா பசுமாட்டு மோத்திரம் குடிப்பவர்கள் குடிக்காதவர்கள் மதத்தின் அடிப்படையில் பிரிச்சிருக்காருன்னு சொல்றாரு போல.
அதாவது நிர்வாக நிர்வாகத்துக்கு சார் இருங்க சார், நிர்வாகத்துக்காக பிரிக்கப்பட்டது. ஏன்னா இப்ப மாவட்டங்கள் எதுக்காக பிரிக்கிறோம்? மாவட்டங்கள் எதுக்காக பிரிக்கிறோம்?
சார்? அது மாநிலத்திற்குள்ளானது சார்.
மாநிலத்துக்குள்ளானதை பிரிக்கிறோம். அதை இந்தியாங்கிறத துணைக்கண்டத்துல சென்னை மாகாணம்னு சொல்லி இது நான் பெரிய அளவுல இருந்தது சார்.
ம் சார், இது உங்க திமுகவுடைய தலைமை கூட ஒத்துக்காது சார் இத ஸ்டேட்மெண்ட்ட.
இங்க பாரு, திமுக தலைமை ஒத்துக்கிறது ஒத்துக்கலைங்கிறத பத்தி பிரச்சனை இல்லை.
திமுகவை இவர் மதிக்கிறது இல்ல.
அரசு ஜீவோ, அரசு ஜீவோ அதுதான், அரசு போடப்பட்ட ஜீவோ அதுதான். இது தெரியாம உட்காந்துட்டு நீங்களும் பேசக்கூடாது, அவரும் பேசக்கூடாது.
சரி சார், எனக்கு ஒரு கேள்வி வருது. இப்போ திராவிடர் கழகம்னு ஒண்ணு இருக்கு.
ஆஹ்
கி வீரமணி ஆசிரியர் கி வீரமணி தலைவரா இருக்காரு. அதுலயே வந்து இன்னொரு பிரிவு இருக்கு, திராவிடர் கழக தமிழர் பேரவை. எப்படி? திராவிடர் கழக தமிழர் பேரவை, அதனுடைய தலைவர் சுபவீர பாண்டியன் அவர்கள் இருக்காரு.
கண்ணு இங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
இல்ல எனக்கு ஒண்ணும் புரியல.
இங்க பாருங்க, யாரு வேணாலும் இது இந்திய திருநாட்டுல வந்து யாரு வேணாலும் ஒரு கட்சியை வச்சுக்கிறதுக்கோ ஒரு பேரை வச்சுக்கிறதுக்கோ உரிமை இருக்கு, சட்டம் இருக்கு. அது இங்க இங்க பாரியா, இங்க பாரு ஒரு விஷயம்.
திராவிடத்துக்குள்ளேயே Tamil உள்ளடங்கிரும் அப்படின்னா ஏன் அந்த கழகத்தினுடைய பேரு திராவிடர் இயக்க தமிழர் பேரவைன்னு வைக்கணும்ன்ற ஒரு கேள்வி.
ஏ இரியா, இங்க இரியா, இரு, இங்க பாரு.
ஆறு முனி ஆறுமுகம் திராவிட தெலுங்கு தேசம், அதுக்குள்ளே இது அடங்கிருச்சுல.
இப்ப இப்ப
ஆமா, அப்ப எதுக்கு தனியா அடையாளப்படுத்தணும்?
அப்புறம் எதுக்கு திராவிட தெலுங்கு தேசம்?
இரியா, இப்போ Tamil தேசம் இவர் வந்து Tamil தேசியங்கிறாரு, seeman ஒரு பேரை வச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இன்னும் அதுலயே அது இன்னும் நிறைய பேர் இருக்காங்க.
அவர் பேசுறது கொள்கை.
அவங்க எல்லாம் தனித்தனியா ஒவ்வொரு Tamil Tamil தமிழ்னு சொல்லி பல பிரிவுகள் இருக்கு. அது மாதிரி இது ஒரு பிரிவுகள். இத வந்து நீங்க அதுல சொத்த இதுல நொட்டைன்னு பேசுற பேச்செல்லாம் விடுங்க.
ஓகே, சரி, ஓகே. நிறைவான கருத்தை எடுத்துக்கிறேன். உங்களுடைய நிறைவான பார்வை நீங்க என்னோட குறுக்கீடு இல்லாம பதிவு செய்யுங்க ஒரு நிமிடத்துல.
ஐயா இங்க வந்து ஐயா அவர் ஒரு மூத்தவரா இருக்கிறதுனால வந்து அதிகமான சொற்களை வந்து நான் ப பயன்படுத்துறதுக்கு சற்று யோசிக்கிறேன். புள்ளி விவரங்களின் அடிப்படையில நம்ம பேசுவோம். இங்கே இருக்கக்கூடியது எல்லாமே மொழி வழி மாநிலங்களின் அடிப்படையில தான் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி நீங்க வந்து எல்லாருமே திராவிடர்னு சொன்னோம்னா எதுக்கு தமிழ்ல அப்படி ஒரு மொழி இல்லையா? இந்தியான்னு இருக்கு, தென்னிந்தியான்னு சொல்லுங்க, மிக சரியா இருக்கும். அதோட திராவிடம்ன்றதே Tamil சொல்ல இல்லைன்னும் போது திராவிடர்னு என்ன அறிய வந்து அடையாளப்படுத்திக்கிறோம். எனக்குன்னு ஒரு வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம், உணவு பழக்க வழக்கங்கள், மொழி, அத்தனை வளங்களும் எனக்கு இருக்குது. அப்படி
இல்ல, இப்ப Tamil தேசியம்னு கூட பேமா அவர்கள் வந்து குறிப்பிடும் பொழுது தனி தேசியம் அமைப்பதுதான் லட்சியம் அப்படின்றாரு. நம்ம அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோமா?
அதை நோக்கி தான் போகணும்.
ம், ம்.
இல்ல, இலக்கு அதுதான்.
ம்.
ஒருவேளை முன்ன இப்ப ஒரு பாதையில நம்ம ஏன் சாத்தியம் இல்ல?
நடைமுறை சாத்தியமான்ற ஒரு கேள்வி இருக்கு.
சாத்தியங்கள் எல்லாம் எல்லா சாத்தியங்கள் இருந்து வந்திருக்கா? அசாத்தியங்கள் இருந்து தான் சாத்தியங்கள் வந்திருக்குது. தேவைதானங்க கண்டுபிடிப்பினுடைய தாயா இருக்குது. இப்போ ஒரு ஒரு விஷயம் இப்ப வந்து எனக்கு வந்து வியர்க்குது, வியர்வையை போக்குறதுக்கு என்ன செய்யலாம்? அப்போ ஒரு கண்டுபிடிப்பு தோணுது. அதனால இது சாத்தியமா சாத்தியம் இல்லையான்றதெல்லாம் அடுத்த கேள்வி. இந்த கேள்வியே முதல்ல வந்து அபத்தமானது. அதனால வந்து Tamil தேசியம் சாத்தியமானது, அது அவசியமானதுதான். உம்
ஓகே, அதுக்குண்டான முன்னெடுப்புகளை செந்தமிழன் seeman எடுக்கிறாரு நீங்க நம்புறீங்க.
seeman ஐ போலவே ஒவ்வொருவரும் எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம்.
ஓகே ஓகே, உங்களுடைய இருவரோட கருத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
உம் மகிழ்ச்சியாக.
நேயர்களுக்கு மிகுந்த நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள் குக்கு செய்திகளுடன்.